வேண்டுதல் கேட்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். மூன்று யோவான் ஒன்று ரெண்டிலே நாம் வாசித்தோம் என்று சொன்னால், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு என்று சொல்லி வேண்டுகிறேன் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். யோவான் காயு தன் சீசனுக்கு எழுதுகிறதா அந்த எழுதுகிறதா அந்த கடிதம், சுகமாயிரு, சுகமாய் இருக்கும்படி என்று சொல்லி அங்கே வேண்டுதல் செய்கிறார். எழுதும் போதே அப்போஸ்தலனாகிய யோவான் காயுவை வாழ்த்துகிறார். இந்த உலகத்திலே பல ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் இதில் பிரதான ஆசீர்வாதம் நம்முடைய ஆத்துமா மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஆகவே ஆத்துமா பூமியில வாழும்போது அது சுகமாய் இருக்க வேண்டும், ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். இது நமக்கு மெய்யான ஆசீர்வாதம். ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் மிக அவசியம். அதில் யோவான் காயுவை நோக்கி நல்ல எண்ணத்தோடு ஆசீர்வதிக்கிறார். காய் சரீரம் ஆத்மா வாழ்ந்து இருக்க வேண்டும் என்று அவர் வேண்டுதல் செய்கிறார். நம்முடைய ஜீவியத்தில் நாமும் நம்முடைய சகோதரன் சகோதரி சகா நண்பர்கள் யாரை பார்த்தாலும் சரீர பிரகாரமாகவும் ஆத்மாவிலும் சுகமாய் இருக்க நாமும் மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும். யோவான் வேண்டுதல் செய்தது போல நாமும் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.